ஓம் காளி சரணம். ராமர் செஞ்ச ஒரு சின்ன விளையாட்டு தவறான ஒரு தப்பு அவர் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்துச்சு. ம் என்ன சொல்கிறேன்னு தெரியலையா? அவர் ஒரு ஏழு வயசில் இருக்க சொல்ல விளையாட்டுத்தனமாக வில்லு வச்சு விளையாடிட்டு இருக்கிறார் தன்னுடைய சகோதரர்களோட, பரதன், சத்ருகன், லக்ஷ்மணனோட, தன்னுடைய சிநேகிதர்களோட. அப்போது கூன் விழுந்த ஒரு பாட்டி அந்த இடத்துல போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேர் தான் கூனி, கைகையுடைய தோழின்னு சொல்லுவாங்க. அந்த கூனி மேலே அந்த கூன் மேலே அந்த களிமண்ணால் செஞ்சப்பட்ட ஒரு வில்லு எடுத்து அம்பு விடுறாரு. அந்த அம்பு வந்து கூனி மேலே பட்டு எடுத்து அதை பார்த்து ராமரும் லக்ஷ்மணரும் எல்லாம் சிரிக்கிறாங்க. அதனால் கோபம் உற்ற அந்த கூனி அப்பயே மனசில் நினச்சிறாங்க, உன்னை என்றைக்குமே நான் வந்து அரசனாக வந்து ஏற்றுக்க மாட்டேன், உன்னை எப்படியா இருந்தாலும் பழி வாங்குறேன்னு சொல்லி அந்த மனசில் வைக்கிறாங்க. ராமருக்கு வந்து சீதாதேவியோட திருமணம் நடக்குது, எல்லாம் மகிழ்ச்சியாக போயிட்டு இருக்குது. அப்போ தசரருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நம்ம ரொம்ப தவம் இருந்து பெற்ற பிள்ளை ராமருக்கு வந்து திருமணம் நடந்துச்சு. பட்டாபிஷேகம் பண்ணி ராமருக்கு அரியாசனத்தில் சக்கரவர்த்தியாக உட்கார வச்சுட்டு நம்ம வனாந்திரம் போயிட்டு நம்ம தவம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அறிவிக்கிறாரு. அரசு இது வந்து ராஜ அபிஷேகத்துக்காக, பட்டாபிஷேகத்துக்கு. அப்போ வந்து கைகை, தசரதருடைய மூன்றாவது மனைவி வந்து கைகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நீங்கள் ஏற்கனவே ஒரு வரம் கொடுத்துருக்கிறீங்க, ஒரு போர் நேரத்தில் நான் உங்களை காப்பாற்றுறதுனால அந்த வரத்தை நான் இப்போ உங்களுக்கு கேளு கேட்க போகிறேன், நீங்கள் அதை எனக்கு கண்டிப்பாக தரணும் அப்படின்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் கைகை சொல்கிறாங்க, ராமர் வந்து பதினாலு வருஷம் வனவாசம் போனோம், என்னுடைய மகன் வந்து பரதன் வந்து நாடாளணும் அப்படின்னு சொல்லி. இது யார் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா கூனி தான் கைகைக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நீ எப்பவுமே வந்து ஒரு சேவகியாக வந்து ஒரு தாசியாக இருக்க போறியா, நீ வந்து ஒரு மகாராணி மாதிரி எப்பவுமே இருக்கணும்னா உன் புள்ள தான் வந்து நாட்டாளணும், உன்னுடைய வந்து அக்காவுடைய புள்ள வந்து நாட்டாள்றது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கலக்கம் பண்ணதுனால அந்த கலக்கம் பாருங்க, சின்ன வயசுல ராமர் ஒரு அம்பு விட்டாரு, சிரிச்சாரு அப்படின்னு அந்த கூனி மனசுல வச்சு இப்போ கைகைக்கு கலக்கம் பண்ணதுனால அந்த கலக்கத்தோட விளைவுனால மன வருத்தத்தோட தசரதர் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், வரத்தை காப்பாற்றணுன்றதுக்காக தன் மகனை கூப்பிட்டு ராமருக்கு நீ வனவாசம் போன்னு சொல்றாரு. தந்தையை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லி ராமர் என்ன பண்ணாரு, வனவாசம் போனாரு. கூடவே வந்து சீதாதேவியும் போனாங்க. அண்ணன் கூடவே தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மரும் கூட போறாங்க. சத்ருக்கனும் பரதனும் என்ன செய்யறதுன்னு தெரியாம ராமருடைய பாதுகையை வச்சு அவங்க வந்து மக்களாட்சி வந்து செஞ்சுட்டு வராங்க. அப்போ அப்படி வனவாசம் போயிட்டு இருக்க சொல்ல தான் வடக்குலேருந்து தெற்கு நோக்கி வராங்க. பத்ராச்சலத்தில், ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பத்ராச்சலத்தில் அவங்க தங்கி சில காலம் இருக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே வந்து தெற்கு நோக்கி திருப்பதி நோக்கி அப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே தான் வண்டி மிட்டா அப்படின்ற ஒரு மலை கிராமம். சுற்றி பார்த்தீங்கன்னா பெரிய மலை, அந்த மலை கிராமத்துக்கு நடுவில் ஒரு பர்ணசாலை அமைச்சு ஒரு ரெண்டு ரிஷிகள், யாகி ரிஷி மாகி ரிஷின்ட்டு ரெண்டு பேர் வந்து தவம் ஏற்றி யாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த யாகத்தை அங்கே இருக்கிற அசுரர்கள் தொல்லை பண்ணி கெடுத்துட்டு இருக்கிறதுனால அவங்களால சரியான முறையில் யாகியம் செஞ்சு பூஜை பண்ண முடியல. ராமரை பார்த்து அவரை வணங்கி, எங்களுக்காக நீங்கள் கொஞ்ச காலம் இங்கே தங்கி எங்கள் யாகம் வந்து பூர்த்தி அடையிறதுக்கு கூட இருந்து அனுகிரகம் பண்ணும், இந்த அசுர தொல்லையிலிருந்து எங்களை காப்பாற்றணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கினால அந்த வண்டி மிட்டான்ற இடத்துலையே சீதை லக்ஷ்மரோடு தங்கி அவங்களுடைய யாகத்தை பூர்த்தி பண்ணதுனால இந்த இடத்துலையே அதுக்கப்புறம் வந்த ராஜாக்கள் அந்த முனிவர்கள் தவம் செஞ்ச இந்த இடத்துல அற்புதமான ராமருக்கு ஒரு கோவில் கட்டுறாங்க. அந்த கருவறையில் பார்த்தீங்கன்னா ராமர் அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்ச முகத்தோட ஒரு அஞ்சடி உயரத்தில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கருவறையில் அம்மா தரிசனம் பண்ண சொல்ல சீதா தேவியோட லக்ஷ்மணர் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமான் வந்து கூட இல்லை. மற்ற கோவிலில் நான் நிறைய பார்ப்பேன், சீதா லக்ஷ்மணரோடு இருக்க சொல்ல ஹனுமானும் கூட இருப்பாங்க. ஹனுமான் வந்து கோவில் கோபுரத்துக்கு எதிரில் தான் வந்து பக்த ஹனுமானை காட்சி தராங்க. ஏன்னா இவங்க வனவாசம் அடைய சொல்ல, சீதையோட வனவாசத்தில் இருக்க சொல்ல வந்து ஹனுமான் கூட இல்லை. சீதை வந்து பிரிஞ்சு போனவனே தான் ஹனுமானை வந்து பார்க்குறாங்க. ஹனுமான் வந்து ராம சேவை வந்து செய்கிறாரு. அதனால் அதுக்கு பிறகு தான் வந்து ஹனுமான் வந்ததுனால எதிர்புறத்தில் பக்த ஹனுமானா ராமரையும் சீதாதேவியும் பார்த்த மாதிரி வணங்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த கோவிலை வந்து அம்மா தரிசனம் பண்ண. நீங்களும் ஆந்திர பிரதேசத்தில் கடப்பா பக்கத்தில் தான் இந்த வண்டி மிட்டான்ற இடத்துல அம்மா போயிட்டு தரிசனம் செஞ்சு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ராமர் கோயில் எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு.